sri vidhya உபாசனை என்பது ரகசியமான ஒரு விஷயமா? அது யாருக்குமே தரக்கூடாதா? ஜாதி மதங்கள் இருக்கா? இப்போ பிராமின்ஸ் மட்டும்தான் அதை செய்யணுமா? இல்லை இது மாதிரியான விஷயம் இல்லை. sri vidhya உபாசனைங்கிறது ஒரு லலிதா சஹஸ்ரநாமாவளி நான் செஞ்சிட்டேன், இல்லை சஹஸ்ரநாமம் செய்கிறேன், இல்லை ஒரு தேவி கட்கமாலா படிக்கிறேன்னா அதுதான் sri vidhya உபாசனையா? அப்படின்னா sri vidhya உபாசனை என்பதற்கு 3 அடித்தள இன்கிரீடியன்ஸ் இருக்குது. அது என்னன்னா மந்திரம், தந்திரம், யந்திரம். மந்திரம் பஞ்சதசாட்சரி இல்லை மந்திரம் என்ன உபதேசம் எடுத்துக்கிறீங்களோ அது. தந்திரம்ன்றது நீங்கள் ஒரு குருமுகமாக போய் உங்களோட உபதேசத்தையும் உங்களோட கெப்பாசிட்டியும் அவர் பார்த்து உங்களுக்கு சொல்லித்தர்றது, அதுதான் தந்திரம். யந்திரம்ங்கிறது srichakra, அவங்க உங்களுக்கு கொடுக்குற மூர்த்தியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம், ஒரு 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 விக்கிரகமாக இருக்கட்டும், அவர் கொடுத்து நீங்கள் இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறது. இதுதான் வந்து sri vidhya. sri vidhya என்பது ஒரு குருமுகத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. இப்போது நம்ம ஒரு வண்டி ஓட்டிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். வண்டி ஓட்டிட்டு நம்ம எங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மந்திரம். எப்படி ஓட்டிட்டு போகிறோம் அப்படிங்கிறது யந்திரம், ஏன்னா வண்டியை ஓட்டணும். தந்திரம்ன்றது ஏன் போகிற அப்படிங்கிறது தான் தந்திரம். இந்த மாதிரியான ஒரு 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 டெசிக்னேட்டடான ஒரு ப்ராப்பரான ஒரு வித்யா முறை தான் sri vidhya. சரி, ஏன் sri vidhya? ஸ்ரீ என்றால் என்ன? ஸ்ரீ என்றால் வளர்ச்சி, ப்ராஸ்பெரிட்டி, மங்களம். வித்யை என்றால் என்ன? படிப்பு. வித்யை என்றாலே படிப்பு, சிக்ஷை, கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது. வளர்ச்சி பாதையை வாழ்க்கையில் கற்றுக்கொள்வதே sri vidhya. அந்த வளர்ச்சி பாதையை வாழ்க்கையில் நம்ம எப்படி கற்றுக்கிறோம் அப்படின்னா sri vidhya சாதனங்கள் மூலமாக அம்பாளை உபாசித்து, அதாவது சக்திசம் அப்படின்னு சொல்றோம், சக்தி பாத் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சக்தியை நம்ம கொடுத்து இந்த சக்தியை நீ வழிபாடு பண்ணுவதன் மூலமாக வாழ்க்கையில் மலை ஏறும் தெம்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து sri vidhya சம்பிரதாயத்தோட ஒரு இன்னேட்டான ஒரு கான்செப்ட். சரி, ஏன் sri vidhya ரொம்ப ரகசியம் ரகசியம், யாருக்கும் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு ஏன் வந்தது? ஏன்னா ஸ்ரீ வித்யாங்கிறது வந்து ஒரு ரொம்பவே ஒரு பர்சனலைஸ்டான ஒரு விஷயம். மற்ற சைவாகமங்கள் மாதிரி ஒரு ஒரு 20 புக்கை எடுத்து வச்சு அந்த புக்கை மனப்பாடம் பண்ணிட்டு சதா பக்தி பண்ணுவதன் மூலமாக அடைந்து விட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. sri vidhya சாதனம் வந்து பார்த்தோம்னாக்க அம்பாள் வந்து சிவன்கிட்ட கேட்குறா. அதாவது எப்படி மனிதர்கள் வந்து வேதம் சாஸ்திரம் எல்லாத்தையும் எல்லாரும் கற்றுக்கொள்வதுங்கிறது இயலாத விஷயம். அப்படி இருக்கும்போது எளிய மக்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு சாதனம் ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சிவன் வந்து 64 எந்திரங்களையும் 64 தந்திரங்களையும் அம்பாளுக்கு கொடுக்குறார்.
அதில் வந்தது தான் அந்த பைரவ தந்திரம், குப்ஜிகா தந்திரம், அந்த தந்திரம், இந்த தந்திரம், ஒரு 64 தந்திரம் இருக்குது. அந்த 64 தந்திரத்தை பார்த்து அம்பாள் ஒன்னே ஒன்று சொல்கிறா, நான் கேட்டது ஒன்று, நீங்கள் கொடுத்துருக்கிறது 64. திருப்பி இது காம்ப்ளிகேஷன். நோ நோ நோ, ஒன்று கொடுங்க, அது எல்லாரும் பண்ணணும்னு சொல்லும்போது தான் srichakra உத்பவமாகுது. srichakra, ஸ்ரீநகரம், அந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து அம்பாள் வந்து அதை உலகத்துக்கு போகணும்னு சொல்லி நந்திக்கு வித்யா. அதனால தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் நந்தி வித்யாய நமகான்னு வருது. ஏன்னா முதல் உபதேசம் நந்திக்கு தான். முதல் உபதேசம் ஸ்ரீவித்யா வந்தது, உத்பவம் ஆனது சிவன்கிட்ட இருந்து. அது அம்பாள் அனுகிரகத்தோட சிவனும் நந்தியும் தான் ஃபர்ஸ்ட் உபாசகர்களே. அதனால தான் ஸ்ரீவித்யால சிறந்த உபாசகர் சிவன் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஆக அந்த ஒரு விஷயத்தை கொடுங்க, நான் அதிலிருந்து வரணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு உத்தர மீமாம்சம். அதாவது வேதங்கள் எல்லாம் ஓகே, ஆனால் அது எல்லாரும் எல்லா சமயமும் எடுத்து பண்ண முடியாதுங்கிறதுனால கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்ரீவித்யான்றது வந்து வேதம் எல்லாத்தோட சாரமும் அடங்கிய ஒரு வித்யை தான் ஸ்ரீவித்யை. இந்த ஸ்ரீவித்யை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த காலத்திலிருந்து யாரும் ஓன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால், நிறையா பேர் அவங்களோட வைதீக விஷயங்களை முடிச்சுட்டு, வேதம்லாம் படித்து முடிச்சுட்டு வந்து ஸ்ரீவித்யை எடுத்து, ஏன்னா தியரி அண்ட் ப்ராக்டிஸ், தியரி கற்றுக்கிட்டவங்க ப்ராக்டிஸ்க்கு வருவாங்க. சித்தர்கள் ஒரு நெடும் தவம் முடித்து விட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு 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 புரிதல் வந்ததுக்கு அப்புறமேட்டு அவங்க அவங்களோட கம்ப்ளீஷன் கோசம் ஸ்ரீவித்யா வந்திருக்காங்க. ஆக மொத்தம் ஸ்ரீவித்யா வராமல் யாருமே தாண்டி போனது கிடையாது எங்கேயும். எல்லாருமே ஸ்ரீவித்யாவுக்கு தொட்டு தான் வெளியே போயிருக்காங்க. அது மாதிரி அந்த சக்திசம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஏன் அது ரகசியமாக ஆச்சுன்னா, ஒரு விஷயம், சித்தர்கள் எல்லாருமே தங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு அதை எடுத்துட்டு அப்படியே வெளியே போனதுனால அது ஒரு செக்மெண்ட், அப்படியே அது வெளியே போயிடுச்சு. தங்கினவங்க, அதாவது இப்போ வேதம் படிச்சுட்டு அதை ப்ராக்டிஸுக்கு தியரிக்கு அப்புறமா ப்ராக்டிஸ்னு வந்தவங்களுமே அந்த வேதிக் தாட் ப்ராசஸ் இருந்ததுனால ஓவர் ஸ்க்ரூட்டனி பண்ண ஆரம்பித்தாங்க பீப்புளை. நீ பண்ணக்கூடாது, நீலாம் பண்ணக்கூடாது, நீ பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்க்ரூட்டனிகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால மக்களுக்கு அது எந்த அளவு போய் சேரணுமோ அந்த அளவு போய் சேரலை. இது இன்னொரு புறம். மூணாவது புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாமாச்சாரத்தோட தலையீடு. கெட்ட புத்தி உள்ள மனிதர்கள் வந்து வித்தையை கையாளும் போது அவங்க ஒரு பக்கம் வந்து யாருக்கும் தராமல் அவங்களோட சுயநலம், இப்படி சுயநலம், ஆர்த்தடாக்ஸ்னஸ், அப்புறம் தங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்காக எடுத்துட்டு வெளியே போகணும். இது மூணு விஷயத்தினால தான் மேஜராக ஸ்ரீவித்யை ஒரு ரகசிய மார்க்கமாக ஆச்சு. ஆனால் அது உண்மையாக ரகசிய மார்க்கமான்னு கேட்டால் அம்பாள் அதை ரகசிய மார்க்கமாக வாங்கலை. எனக்கு ரகசியம் ஒன்று கொடுங்க, அது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு அம்பாள் வாங்கலை. எல்லாருமே எளிய விதத்தில் அவங்களோட ஆன்மீக வளர்ச்சியை ஃபாஸ்ட் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினது. ஆனால் அது பிரச்சனையானது வந்து கீழே வர வர ஓகே, ஸோ ஸ்ரீவித்யை அப்படிங்கிறது எல்லாரும் கற்றுக்கலாமான்னா எல்லாருமே கற்றுக்கலாம். அதில் ஜாதி, மதம், பேதம், நீ ஆண் நீ பெண் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு குருமுகமாக போகும்போது, இப்போ shambavi Peetam தொன்று தொட்டு ஸ்ரீவித்யையில் மட்டுமே திளைத்து வரக்கூடியது. அந்த மாதிரி ஸ்ரீவித்யிலேயே ஸ்பெஷாலிட்டியில் வரும்போது மற்ற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அத்தியாயனம் பண்ணி எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த்தில் இருந்தாலும் srividhya தான் எங்களோட கோரான ஒரு இது. இங்கே நீங்கள் வந்து கற்றுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஒரு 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 கமிட்மெண்ட்டுங்கிற ஒரு டெஸ்ட்டை வந்து எல்லாருமே எல்லா காலத்துலேயும் பாஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த கமிட்மெண்ட் இருக்கா, அந்த எதனால நம்ம கற்றுக்க வரோம், கமிட்மெண்ட் என்ன, அந்த விஷயத்தை நம்ம லாங் டேர்மாக பண்ண வரோமா, இல்லை ஜஸ்ட்டு ஒரு ஆர்வத்தினால, இல்லை எனக்கு இப்போ அம்பாள் பிடிக்கும், போன வருஷம் எனக்கு விஷ்ணு பிடிச்சிருந்தது, அதுக்கு முந்தின வருஷம் எனக்கு சிவன் மேலே ஒரு ஈடுபாடு இருந்தது அப்படின்னு வெவ்வேறு கலரில் இந்த வருஷம் எனக்கு அம்பாள்னு வரோமா அப்படிங்கிற டெஸ்ட் குருமார்கள் பண்ண தான் செய்வாங்க. நான் எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் நல்லவங்கன்னு காட்டணுன்னா எனக்கு நான் எப்படி இருந்தாலும் எனக்கு நீங்கள் தரணும் அப்படிங்கிற டிமாண்டை சிஷ்யங்கள் வைக்கக்கூடாது. அதாவது commitment and long term journey பண்ணக்கூடிய தெம்பு இருக்காங்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. ஒரு மலை ட்ரெக்கிங் போகிறோன்னா அது ஏறக்கூடிய தெம்பு இருக்கான்னு பார்க்கணும்ல. திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு வந்து இந்த மலையை நான் ஏறிடுறேன், மவுண்ட் எவரெஸ்ட் ஏறிடுறேன் அப்படின்னா ஏன் ஏறணும், எதுக்கு ஏறணும், ஏன் திடீர்னு இப்படி ஒரு விஷயம் பண்ணுற, இதை ஏற முடியாமல் போச்சுன்னா நீ என்ன பண்ணுவ, எதுக்காக உன் வாழ்க்கையில் மெனக்கெட்டு ஒரு டிசிப்ளின் எடுத்துகிட்டு வந்து திணிக்கணும்னு நினைக்கிற, எதனால அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷனுக்குள்ள குரு போகாமல் வித்தியையை கொடுக்க துவங்குவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இதுதான் ஸ்ரீவித்யில இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் நெக். இதுதான் சிஷ்ய லட்சணமும் கூட, குருவோட அந்த டெஸ்ட் அப்படிங்கிறதும் இதுதான். இதை தாண்டினா யார் வேணாலும் கற்றுக்கலாம். அதுக்கு ஜாதி, நீ பிராமின், அதாவது அம்பாளை படைத்தது தான் நம்ம எல்லாமே. படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாமே, திரோதனம், அனுகிரகம் எல்லாமே அவ செய்கிறா. இதில் வந்து மனிதர்களாக பிறந்தது சூப்பர். அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் பார்க்குறேனே தவிர, இல்லை எங்கள் குலத்தில் எங்கள் குருமார்கள் எல்லாருமே அதை தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே தவிர, இல்லை இவன் இந்த குலத்தை சேர்ந்தவன், அந்த விஷயத்தை சேர்ந்தவன், அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை. இது எங்களோட ஐடியாலஜி மட்டும் இல்லை, தேவி பாகவத புராணம், புராணங்களோட இது ஸ்கந்த புராணம், தேவி பாகவத புராணம், மார்க்கண்டேய புராணம், எத்தனையோ புராணங்கள். ஏன் கிருஷ்ணர் உத்தவருக்கு சொல்லித்தராததா? உத்தவர் பிராமணனா? கிடையவே கிடையாது. அப்போது பரமாத்மாக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மனதளவில் அந்த ஒரு கமிட்மெண்ட், ஒரு டிசைபிள்ஷிப் இருந்தால் பெரிய பெரிய ஞானங்களையுமே கடவுள்கள் வந்து ஈஸியாக கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட சான்றிதழ் இருக்குது. சாஸ்திரத்துலையுமே சொல்லியிருக்கு. ஒரு பூணல் போட்டுட்டாதான் பிராமணன் அப்படி கிடையாது. அதாவது அதுக்கான காரியங்களை செய்ய வேண்டும். பிராமணனாக இல்லாவிடிலும் மனதால் பிரம்மத்தையும் தெய்வத்தையும் குருவையும் சக மனிதர்களையும் தன்போல் பாவிக்கக்கூடிய யாராக இருந்தாலும், சன்மார்க்கங்களை நோக்கி போவது யாராக இருந்தாலுமே வந்து அவங்களும் ஒரு தூய ஆத்மா தாங்கிறது சாஸ்திரங்களே ஒத்துக்குது.
அப்படி இருக்கும்போது பிறவியோ இல்லை வந்து நம்ம வாழ்ந்து வரக்கூடிய சூழல்கள் வச்சோ யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் the quality of the character அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கண்டிப்பாக அது ஒரு கமிட்மெண்ட், ஒரு டெஸ்ட் இருக்க தான் செய்யும். இந்த விஷயங்கள் ஸ்ரீவித்யில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.